திருப்பத்தூர் அருகே பறவை வாங்குவதாக கூறி வீட்டில் நுழைந்து மர்ம நபர்கள் சார்ஜர் வயரால் கை கால்களை கட்டி மூதாட்டியை கொலை செய்ய முயற்சித்து தாக்கிவிட்டு கழுத்தில் இருந்த 2 சவரன் தங்க நகைகளை பறித்து சென்றுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் தோரணாம்பதி அடுத்த தாதக்குள்ளனூர் பகுதியைச் சேர்ந்த வீரமணி மற்றும் மனைவி விஜயலட்சுமி. இவர்களுக்கு 2 ஆண் பிள்ளைகள் உள்ளனர். இருவரும் தனித்தனியே வெளியூரில் வேலை செய்து வருகின்றனர். மேலும் வீரமணி புதிதாக கட்டிவரும் வீட்டின் கட்டட வேலையை பார்க்க சென்றுள்ளார். இந்த நிலையில் விஜயலட்சுமி சில மாதங்களுக்கு முன்பு வீட்டில் வளர்க்கக்கூடிய பறவைகளை விற்பனை செய்து வந்ததாக தெரிகிறது. ஆனால் தற்போது அந்த தொழிலை நிறுத்திவிட்ட நிலையில் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இந்த நிலையில் விஜயலட்சுமி வீட்டில் தனியாக இருந்ததை அறிந்த 3 பேர் கொண்ட குழுவினர் விஜயலட்சுமியின் வீட்டை தட்டி தங்களுக்கு பறவை வேண்டும் என கதவை திறங்கள் எனவும் கேட்டுள்ளனர். ஆனால் தற்போது பறவையை நான் விற்பதில்லை, அதன் காரணமாக நீங்கள் இங்கிருந்து செல்லுங்கள் எனவும் கூறியுள்ளார். அப்போது அந்த மர்ம நபர்கள் கதவை திறங்க உங்களிடம் பேச வேண்டும் என கூறியுள்ளனர். அப்போது கதவை திறந்த மறுகணமே விஜயலட்சுமியின் கை கால்கள் மொபைல் போனின் சார்ஜர் வயரால் கட்டியுள்ளனர். மேலும் தலையில் பலமாக தாக்கி விஜயலட்சுமியின் கழுத்தில் இருந்த 2 சவரன் தங்க நகையை பறித்து கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். பின்னர் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து விஜயலட்சுமியை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். பின்னர் அங்கிருந்து வேலூர் தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக விஜயலட்சுமியை அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இதனை அறிந்த திருப்பத்தூர் போலீசார் மற்றும் திருப்பத்தூர் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெகநாதன் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டு வந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.